இவன் ஒரு கிழ நடிகராக இருப்பான், ஆனால் வரக்கூடியது மகள் வயது பெண், அவனுடைய ஆசைக்கு இணங்கணும். இப்படி இருக்கிறான் சார். பெரிய பெரிய ஸ்டாராக இருக்கிறானுங்க. அவனுக்கு பின்னாடி மிகப்பெரிய அரசியல் பலம் இருக்கு. இப்போ நகுல் மேல ஒரு குற்றச்சாட்டு, 4 சொன்னான்னு சொல்லிட்டு 4 படத்தை நடிக்கலாம் அவன். தேவயானியோட தம்பி. என் இனிய தமிழ் மக்களே, பாசத்திற்குரிய உங்கள் barathi raja அப்படின்னு பேசுறாருல. ஆனா இவர் வாய்ப்பு யார் கொடுத்தாரு? barathi raja நான் நேருக்கு நேரே கேட்கிறேன். பல நடிகர்கள் வந்து இந்த மாதிரியான பாலியல் விஷயத்துல பொறுக்கிகள் மாதிரி நடந்துக்கிறாங்க. mohan laal வந்து நான் இந்நேரம் ஏன் வாயை திறக்கல?
ஏன் பேசல?
விபச்சாரியா பார்த்துருக்கிறான், அக்கா தங்கையா பார்க்கவே இல்லை, அம்மாவா பார்க்கவே இல்லை, வயது வித்தியாசமே கிடையாது, மகளா பார்க்கவே இல்லை. நடிக்கணும்னா முதல்ல வா வந்து படு. இந்த பொறுக்கிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வாய வைக்கல, பல இடத்துல வாய வைக்கிறானுங்க. இவனுங்கெல்லாம் பார்த்து ஒரு வியாதி கொடுத்துட்டாங்கன்னா அந்த சினிமா காப்பாத்துமா? மொத்தமே அவுத்து போட்டு நடிக்கிறது ஒன்றும் பெரிய கஷ்டம் கிடையாது. ஆனால் அது ஒரு பெரிய சாதனையாக வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து நிர்வாணமாக கூட நடிக்கிறதுக்கு தயார் அப்படின்னு சொன்னாலே என்னன்னு கேட்டால், சினிமாவில் பிஆர்ஓக்கள், பல வந்து ப்ரோக்ராம் மேனேஜர்கள், ஒரு படி மேலே போய் அம்மாக்கள், இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சினிமா நடிகைகளுடைய வந்து அந்த வந்து கற்பை வந்து பார்த்தீங்கன்னா விலை பேசி வித்துட்டு இருக்கிறானுங்க. இதுதான் சத்தியமான உண்மை.
அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடைய நிகழ்ச்சிக்கு திரு cheguvera அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் வணக்கம், நலமா இருக்குமா?
இப்போ சமீபத்தில் வந்திருக்கக்கூடிய ஒரு தகவல் படி பார்த்தோம் அப்படின்னா, கேரளாவில் நிறைய கதாநாயகிகள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. தற்போது அதற்கு உண்டான தீர்வுகள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, தற்பொழுது கேரளாவின் நடிகர் சங்கம் தலைவராக இருக்கக்கூடிய mohan laal மேலே கேள்வி எழுப்பியிருக்காங்க. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இவ்வளோ கதாநாயகிகள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதுலேயும் குறிப்பாக நடிகர்கள் கிட்ட வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுலேயும் நம்ம தமிழ் நடிகரும் ஒருத்தர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காரு. என்ன சார் நடந்திருக்கு?
தனியார் நிறுவனங்கள்லையும் விசாகா கமிட்டின்னு ஒன்று இருக்கணும். ஆனால் சினிமா துறையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படியான ஒரு கமிட்டி இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஒரு பிரைவேட் லிமிடெட் கம்பெனின்ற வச்சுருக்கிறாங்க, ஒரு தயாரிப்பு நிறுவனம். அந்த நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா இப்படியான கமிட்டி இருக்கா, அல்லது நடிகர் சங்கங்கள் எல்லாம் சேர்ந்து, நடிகர் சங்கம், இயக்குனர் சங்கம், பட தயாரிப்பாளர் சங்கம், இவங்கெல்லாம் சேர்ந்தாவது ஒரு விசாகா கமிட்டி வச்சிருக்கிறாங்களான்னு கேட்டிங்கன்னா இது வரைக்கும் இல்லை. நான் விசாரித்த வரைக்கும், நான் எல்லா இண்டஸ்ட்ரியும் விசாரிச்சிட்டேன், அப்படி ஒரு கமிட்டி வந்து இல்லவே இல்லை.
இந்தியா ஃபுல்லாக.
இந்தியா ஃபுல்லாக அப்படி ஒரு கமிட்டியே கிடையாது.
ம்
விசாகா கமிட்டி இருக்கணும், ஆனால் அப்படி இல்லை. இது சம்மந்தமாக யாரும் வந்து குரல் எழுப்பவே, ஏன்னா புகார்கள் வரல. புகார்கள் வந்து வந்தால் தானே வர முடியும். இப்போ இந்த புகார் எப்போ தொடக்கம்னு கேட்டிங்கன்னா, திலீபன் ஒரு நடிகர் இருக்கார், திலீப்.
ஆமாம், பாவனா
ஆமாம், அவர் கிட்டத்தட்ட ஒரு 150 படம் நடிச்சிருக்காரு. மலையாள படங்களை மட்டும் 150, தமிழ்லேயும் வந்து கூட சில படங்கள் ராஜ்யம் போன்ற படங்கள் நடிச்சிருக்காரு, 1-2 படங்கள் நடிச்சிருக்காரு.
விஜயகாந்த் அவர்கள் கூடலாம் நடிச்சிருக்காங்க
அவர் வந்து ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்டாக வந்தவர் தான். ஒரு 150 படம் நடிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு 3வது super star சொல்லி பேசக்கூடிய அளவில் இருக்கிறார் மலையாள சினிமாவில்.
மலையாள சினிமா.
அவர் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து சினிமாவில் வந்து ஒரு கதாநாயகியாக நடிக்கும் போது அவர் தனிப்பட்ட வாழ்க்கையில் வந்து ஏற்கனவே வந்து 2 திருமணம் பண்ணிட்டு இருக்காரு. முதல் திருமணம் வந்து மஞ்சு வாரியாரோட வந்து இருந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு 15 வருஷம் வாழ்ந்துட்டு ஒரு மகள் இருக்கிறாங்க. அதுக்கு பிறகு ரெண்டாவதாக வந்து வந்து காவியான்னு சொல்லிட்டு ஒரு இதை வந்து நடிகை தான். அவங்களும் திருமணம் பண்ணிக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு மகள் இருக்கிறதா சொல்லப்படுது. இது அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை தான். இருந்தாலும் கேட்டால் 2 மனைவிகள் இருக்காங்க, 2 மனைவிகளும் பேரழகிகள் தான். அதில் ஒன்றும் குறைச்சி மதிப்பிட முடியாது. அப்படியான இருக்கும்போது கேட்டால் மூன்றாவதாக வந்து ஒரு அழகி என்ன கேட்டால் அது வந்து பாவனா மீது வந்து அவர் பாலியல் ரீதியாக வந்து ஒரு டார்ச்சர் கொடுத்து அதுக்கு பிறகு அவங்க வந்து புகார் தெரிவிக்கிறாங்க. புகார் தெரிவித்து அது பெரிய பிரச்சனையாகுது. நீதிமன்றம் வந்து கைது நீதிமன்றம்னு சொல்லிட்டு அவர் வந்து நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுது திலீப் மேலே. இதை தொடர்ச்சியாக தான் அப்போ தான் இந்த பிரச்சனை சர்ச்சை ஆகுதுன்னு கேட்டால் இது போன்ற நடிகைகள் பல நடிகைகள் வந்து இணங்காத ஆசைக்கு இணங்காத நடிகைகளை வந்து இவங்க வந்து இந்த மாதிரி வந்து கட்டாயப்படுத்தி உடல் உறவுக்கு வந்து ஈடுபடுத்துகிறாங்க. நடிகைகள் எல்லாமே வந்து இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்ன்றது ஒரு விஷயத்தை ஒத்துக்கிட்டாதான் அவங்க நடிக்கவே வைக்கிறாங்க இப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வந்து கேட்டோம்னா பல வந்து குற்றச்சாட்டு எனக்கு இப்படி நேர்ந்தது, உனக்கு இப்படி நேர்ந்தது சொல்லிட்டு சினிமா வட்டாரங்களில் பேசும்போது அரசுக்கு வந்து ஒரு கட்டாயம் ஏற்படுது. என்னன்னு கேட்டால் ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணுவோம், அந்த கமிட்டி விசாரணை கமிட்டி வந்து இந்த மாதிரி சினிமாவில் வந்து பெண்கள் வந்து இப்படியான வந்து ஒரு ஒரு பிரச்சனைக்கு ஆளாகிறாங்களா அப்படின்றது விசாரிக்கின்ற முடிவுக்கு அவங்க வராங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா கேரளா சினிமா மட்டுமே இல்லாமல் தமிழ் சினிமா, ஆந்திர சினிமா, இன்னும் கர்நாடக சினிமா, இன்னும் வந்து சொன்னால் வந்து மும்பை பாலிவுட்டில் இந்த மாதிரியான எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட நடிகைகள் வந்து கேரள நடிகைகள் என்றாலே அவங்க adjustment பண்ணிக்கிறவங்க தான், ஆசைக்கு இணங்குவாங்க. இதே தமிழ் சினிமாவில் இருக்கிற இங்கே வந்து மிகப்பெரிய ஜாம்பவானில் இருக்கக்கூடிய barathi raja, thangar pachan, தமிழ் அப்படியே தமிழ்னா அப்படியே கொதிப்பான். யார்? thangar pachan அப்படியே குதிப்பான். தமிழ் தமிழ் என்ன பண்ணுறீங்க நீங்கள், ஏது பண்ணுறீங்க அப்படிதான் உண்மையில வரும் சார்.
இல்ல இல்ல ஒருமையில பேசுறீங்க.
அதெல்லாம் நான் வந்து பேச தப்பு கிடையாது, இவங்கெல்லாம் அப்படி தான் பேச முடியும். இப்போ barathi ராஜானா ஒரு வயசுக்காவது மதிப்பு கொடுக்கணும், புரியுங்களா சொல்றது? thangar pachan வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தமிழ் பேசுகிற ஆள் தானே. ஏன் நீ நவ்யா நாயருக்கு தொடர்ச்சியாக நீ வந்து வாய்ப்பு தர? ஏன் இங்கே தமிழ் பெண்கள் இல்லையா? நீ தமிழ் பேசுகிற ஆள். இப்போ இவர் வந்து என் இனிய தமிழ் மக்களேன்னுவார், பார்த்துருக்கீங்க, என் இனிய தமிழ் மக்களே, பாசத்திற்குரிய உங்கள் barathi raja அப்படின்னு பேசுறாருல. ஆனால் இவர் வாய்ப்பு யார் கொடுத்தாரு? barathi ராஜாவை நான் நேருக்கு நேரே கேட்கிறேன், நீங்கள் சினிமாவில் வந்து ஒரு சாதனையாளர், இயக்குனர் இமயம், நீங்க எத்தனை நடிகைகளுக்கு நீங்க வாய்ப்பு கொடுத்தீங்க? அதுல எத்தனை பேர் தமிழச்சிகள், எத்தனை பேர் மலையாள பெண்கள்? அப்ப அங்க பெருவாரே இல்லை, கிட்டத்தட்ட ஒரு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவர் வாய்ப்பு கொடுத்த அநேக நடிகைகள் வந்து மலையாள நடிகைகள். thangar pachan வந்து கேட்டீங்கன்னா அவர் வாய்ப்பு கொடுத்த எடுத்ததே 4 படம்னா அந்த 4 படத்துல வந்து பார்த்தீங்கன்னா 3 படம் வந்து பார்த்தீங்கன்னா நவ்யா நாயர். அப்ப இங்க புரியுதுங்களா? இங்கே தான் புதுசான புதிய புதிய வார்த்தைகள் இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா adjustment, கெமிஸ்ட்ரி. இங்கே நடிகை இங்கே ஒரு குற்றச்சாட்டு இப்போ இருக்குது. என்னன்னு கேட்டால் நடிகர்கள் தான் வந்து இவங்க நடிகைகளை வந்து வந்து இந்த மாதிரியான பாலியல் ரீதியான வந்து ஒரு இச்சைக்கு ஆளாக்குறாங்கன்ட்டு. நடிகர்கள் மட்டும் கிடையாது, தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒழுக்கமான நடிகர்கள் வந்து இருக்கிறாங்க, ஒழுக்கமான நடிகைகள் இருக்கிறாங்க. ஆனால் அந்த நடிகைகளை ஒழுக்கமாக இருக்க வைக்கணும்ல. அவங்களுடைய தொழில் ரீதியாக வந்து அவங்கள பயன்படுத்திக்கிட்டு அனுப்புறது தப்பு இல்லை. ஆனால் அதை தாண்டி நீங்கள் வந்து கேட்டால் உங்களை தனிப்பட்ட ஆசைக்கு வந்து நீங்கள் ஒரு ஆசை நாயகி ஆக்கிறீங்க, அல்லது கிட்டத்தட்ட ஒரு விபச்சாரியாக நடத்துகிறாங்கல்ல, அதில் இவங்க தான் அவன் தாங்க. இதில் பெரும்பாலும் கேட்டால் பெரிய ஸ்டார். இப்போ பாருங்க, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ராஜினாமா பண்ணது யார்? சித்திக். அவர் ஒரு முன்னணி, உங்களுக்கு நல்லா தெரியும்.
ம்
பழம்பு ஒன்று வரும், கிட்டத்தட்ட 30 ஆண்டு காலத்துக்கு மேலே நடிகை சினிமாவில் இருக்கிறாங்க. 30 ஆண்டு 40 ஆண்டு. mohan laal எடுத்துங்க, அதுதான் சொல்கிறேன்.
ம் அவர் தான் தலைவர்.
mohan laal வந்து நான் இந்நேரம் ஏன் வாயை திறக்கல? ஏன் திறக்கல?
இந்நேரம் பேசணும்ல, ஏன் பேசல?
ஏன் பேசல?
ஏன் பேசணும்னா அது இது போன்ற குற்றச்சாட்டுகள் அவர் மேலேயும் கூட இருக்கலாம். அந்த கமிட்டி வந்து பாருங்க, 17ல அந்த கமிட்டி, இப்போ இந்த கேள்வி கேட்டாலும் நான் சொல்றேன், 17ல கமிட்டி ஃபார்ம் பண்றாங்க, 19ல அந்த கமிட்டி வந்து ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருச்சு. ஏன் இடைப்பட்டது இத்தனை வருஷம், 5 வருஷம் என்ன எதுக்கு அந்த கமிட்டியோட ரிப்போர்ட் ஏன் தூங்கிட்டு இருக்கு? இதை ஒருத்தர் ஆர்டிஐ போட்டு வாங்குறாரு. ஆர்டிஐ போட்டு வெளியே எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா சில பகுதிகள் மறைக்கப்படுது. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். வெளியிடக்கூடியது ஜஸ்டிஸ் ஹேமா வந்து அவங்களுடைய பணியை வந்து கடமையை வந்து கரெக்டாக செஞ்சுட்டாங்க. ஆனால் அரசு வந்து அது தொடர்ச்சியாக கேட்டால் அந்த ரெக்கமெண்டேஷனை அப்படியே கிடப்பில் போடுது. ஏன் கிடப்பில் போடணும்? என்ன காரணம்? ஏன்னா அதில் இருக்கிற முக்கிய நடிகர்கள், அப்போ முக்கிய நடிகர்கள் ஒரு அரசுக்கு அழுத்தம் தந்து கொடுத்துருக்கலாம், அதனால கூட அரசு வெளியிடாமல் இருக்கலாம். இப்போ ஆர்டிஐ மூலமாக வந்து ரிப்போர்ட் வெளியே வந்துருச்சு, அதுலேயும் சில பகுதிகள் மறைக்கப்படுது. ஏன் மறைக்கப்படுது? அப்போ என்னன்னா இது போன்ற இதில் வந்து எல்லா முன்னணி நடிகர்களும், அனைத்து முன்னணி நடிகர்களுமே இது போன்ற ஒரு வந்து பாலியல் ரீதியாக வந்து நடிகைகள் கிட்ட வந்து இப்படி வந்து இருக்கிறாங்க. இங்கே பொதுவில் ஒரு விஷயம் சொல்கிறேன், இங்கே நீங்கள் போடுறீங்க போடலைன்றது எனக்கு முக்கியம் கிடையாது. இந்த சினிமாவில் இருக்கிற வந்து பல நடிகர்கள், சில நடிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒழுக்கத்தை இருக்கிறாங்கன்றதை மறுக்கிறதுக்கு இடமே கிடையாது. பல நடிகர்கள் வந்து இந்த மாதிரியான பாலியல் விஷயத்தில் பொறுக்கிகள் மாதிரி நடந்துக்கிறானுங்க. பொதுவில் நான் சொல்கிறேன், குறிப்பிட்டு நீங்கள் யாரை வேணாலும் நீங்கள் எடுத்துங்க, பொறுக்கிகளாக நடந்துக்கிட்டு தன்னுடைய மனைவி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சுத்தமாக இருக்கணும்னு நினைக்கிறானுங்க. தனக்கு அது நடிகையாக இருந்தாலும் கூட அவங்ககிட்ட வந்தாச்சுன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆன் ஸ்க்ரீனுக்கு வெளியே கொண்டு வர மாட்டான், பொது நிகழ்ச்சி கொண்டு போக மாட்டான், எதுவும் பண்ண மாட்டான். ஆனால் பலர் அதே நடிகர்கள் ஒரு பொண்ணு, ஒரு புதுசாக ஒரு நடிகை வராங்கன்னு சொன்னால் அவங்க வந்து வயது வித்தியாசமே இல்லாமல், இவன் ஒரு கிழ நடிகராக இருப்பான், ஆனால் வரக்கூடியது மகள் வயது பெண், மகள் வயது பெண், நல்லா அழுத்தி போடுங்க, மகள் வயது பெண் நடிக்க தொடங்கினா அவனுடைய ஆசைக்கு இணங்கணும். இப்படி இருக்கிறான் சார். பெரிய பெரிய ஸ்டாராக இருக்கிறானுங்க. அவனுக்கு பின்னாடி பிரச்சனை மிகப்பெரிய அரசியல் பலம் இருக்கு, அரசியல் பின்புலம் இருக்கு, தொட முடியாது. நீங்க ஒரு ஒரு ஸ்டேட்லயும் நீங்க அரசியல்வாதிகளுக்கு இப்போ என்ன ஆகுதுன்னா இதோட விளைவு, இவங்க சினிமா நடிகர்கள் மட்டுமே பயன்படுத்திக்கிட்டு அதுக்கு பிறகு நட்பு ரீதியாக பலருக்கு வந்து அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு படையல் வைக்கிறது. எப்படி வந்து இந்த விழாக்களில் வந்து படையல் போடுவாங்க பாருங்க சாமி முன்னாடி, அந்த மாதிரி இவங்களுக்கு என்ன படையல் வைக்கிறது, எந்த வந்து அரசியல்வாதி கேட்டால் அனுப்பி வைக்கிறது, அதுக்கு ஒரு புரோக்கர்கள், பல சினிமாவில் பல பிஆர்ஓக்கள், பல வந்து ப்ரோக்ராம் மேனேஜர்கள், சினிமா நடிகைகளுடைய வந்து வந்து உதவியாளர்கள், இது ஒரு படி மேலே போய் அம்மாக்கள், இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சினிமா நடிகைகளுடைய வந்து அந்த வந்து கற்பை வந்து பார்த்திங்கன்னா விலை பேசி வித்துட்டு இருக்கிறாங்க. இதுதான் சத்தியமான உண்மை. இதில் மாற்றுலாம் வந்து ஒரு வன்மத்தோடு பேசணும் எனக்கு இல்லை, இது சத்தியமான உண்மை. இது பல அம்மாக்களே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வந்து பல வந்து தன்னுடைய மகள்களை வந்து பார்த்தீங்கன்னா சினிமா வாய்ப்புக்காக இயக்குநர்கிட்டையும் தயாரிப்பாளர்கிட்டையும் நடிகர்கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து படுக்கைக்கு அனுப்புகிறாங்க. இது சத்தியமான உண்மை, மறுக்கவே முடியாது. அப்போ இது என்ன கேட்டால் ஒரு எல்லா நடிகையிலையும் நீங்கள் வந்து நடிக்க வரவங்க அத்தனை பேருமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பாலியல் ரீதியாக வந்து இவங்க இணங்கிடுவாங்கன்னு சொல்லி பண்ணுறதோடைய விளைவு என்னன்னு கேட்டிங்கன்னா, சில நடிகைகள் வந்து கேட்டால் அவங்க வந்து விளம்பரமே கொடுக்குறாங்க. அந்த விளம்பரத்தை என்ன கேட்டால் வெரைட்டியாக வரும் விளம்பரம். எப்படி விளம்பரம் வரும்னு கேட்டிங்கன்னா, நான் நிர்வாணமாக கூட நடிக்க தயார். அது ஒரு பெரிய கஷ்டமா சார்? உடைகள் வந்து நிறைய விதவிதமான உடைகள்லாம் வந்து அணிஞ்சு நடிக்கிறது தான் வந்து கஷ்டம். மொத்தமே அவுத்து போட்டு நடிக்கிறது ஒன்றும் பெரிய கஷ்டம் கிடையாது. ஆனால் அது ஒரு பெரிய சாதனையாக வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து நிர்வாணமாக கூட நடிக்கிறதுக்கு தயார் அப்படின்னு சொன்னாலே என்னன்னு கேட்டால், மறைமுகமாக நீங்கள் வெறும் செய்தியை தான் நீங்கள் படிக்கிறீங்க. அதுக்கு பின்னாடி வந்து ஒரு சமிக்ஞை, நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா நான் வருவேன். இங்கே யாரெல்லாம் நிர்வாணமாக நடிக்க தயார்னு சொன்னாங்களோ சார், இங்கே வந்து நான் அழுது நடிக்க தயார்னு சொல்லலாம். நான் வந்து குணச்சித்திர வேடத்தில் நடிப்பேன், அம்மாவா நான் நடிக்க முடியும், என்னால் வந்து அக்காவா நடிக்க முடியும், தங்கையா நடிக்க முடியும், கதாநாயகா நடிக்க முடியும், பிச்சைக்காரியா நடிக்க முடியும், குஷ்டரோகியா நடிக்க முடியும், கண் பார்வையற்றனா நடிக்க முடியும், ஒரு இதய நோயாளியா நடிக்க முடியும். இதுதான் சார் கஷ்டம். அவுத்து போட்டு நிர்வாணம் நடிக்கிறது ஒரு பெரிய விஷயம். நிர்வாணமாக வந்து நீ நிற்க போற அவ்வளோதானே, இல்லை பல விதமான போஸ்ட் கொடுக்க போற அவ்வளோதானே, அதுக்கு எதுக்கு விளம்பரம்? வயதான நடிகை இருக்காங்க, கிட்டத்தட்ட 60 வயசு நடிகைகள் 2 பேர் நான் சொல்றேன். அவங்க ஒரு இயக்குனர் என்கிட்ட வந்து தப்பா நடந்துக்கிட்டாரு சொல்றாங்க. எதுக்காக சொல்றாங்க? அந்த இயக்குனர் பேரை சொல்லணும்ல, அந்த இயக்குனர் யாருன்னு பேரை சொல்ல என்ன கஷ்டம்? புகார் கொடுக்கணும்ல, அவன் மேல நடவடிக்கை எடுக்கணும்ல. ஆனால் ஒரு இயக்குனர் வந்து என்கிட்ட தவறு எதுக்குன்னா அட்டென்ஷன். ஒரு வயது அப்பா வயது நடிகர் என்கிட்ட தப்பா நடந்துக்கிட்டாரு, ஏன் பேரை சொல்ல? அப்பா வயது நடிகர் ஏன் பேரை சொன்னா தலையை எடுத்துருவாங்களா? இல்ல, இவ்வளவு சொன்னவங்க நீங்க சொல்லணும்ல, அட்லீஸ்ட் புகாராவது கொடுக்கணும்ல. நீங்க புகார் கொடுத்தா கூட உங்களுடைய பேர் வந்து ரகசியம் காக்கப்படும்ல. அப்படியா நான் வந்து சட்ட அமைப்புகள் நம்ம கிட்ட இருக்குல்ல, ஏன் பண்ணல? ஏன்? இது ஒரு சமிக்ஞை. சட்ட உண்மையிலேயே நீங்க வந்து பாதிக்கப்பட்டீங்கன்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா நமக்கு சட்ட அமைப்புகள் இருக்கு, காவல்துறை இருக்கு. அதை தாண்டி நீங்க வந்து மாவட்ட ஆட்சியர் ரிப்போர்ட் கொடுக்கலாம். அதை தாண்டி நீங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து மெஜிஸ்ட்ரேட் கிட்ட வந்து டிஸ்ட்ரிக்ட் மெஜிஸ்ட்ரேட் நீங்க புகார் தரலாம். இதுக்கெல்லாம் நடவடிக்கை இருக்கு. சட்டப்பூர்வம் என்னை வந்து தவறு, என்னை வந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்தினா யாரோ இயக்குனரோ நடிகரோ யாரோ, ஆனால் அது புகார் தராம வெறும் விளம்பரத்துக்காக இப்படி சொல்றது கேட்டால் இது ஒரு வகையான சமிக்ஞை.
சார், இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய தமிழ் நடிகரும் இந்த ஒரு விஷயத்தில் வந்து சிக்கியிருக்கிறதா தகவல் வந்திருக்கு.
இந்த பாலியல் இந்த குற்றச்சாட்டு இருக்கு இல்லையா, இந்த நடிகைகளை வந்து தவறாக பயன்படுத்துறது, தன்னுடைய ஆசை நாயகி ஆக்கிக்கிறது, அல்லது வந்து ஆசைக்கு இணங்க வைக்கிறது அப்படிலாம் இங்கே மொழியே வித்தியாசம் கிடையாது sir. Tamil cinema, Andhra cinema, Karnataka cinema, Kerala cinema கிடையாது. பட் பெரும்பாலும் பாதிக்கப்பட்டது கேரளா சினிமா நடிகைகள். ஏன்னா கேரளா இவங்க பெரும்பாலும் இவங்க என்னன்னு கேட்டிங்கன்னா கேரளா நடிகைகள்னாலே இவங்க வந்து adjustment பண்ணுறதுக்கு ஏன் சார் இங்கேருந்து ஓடுறாங்க? ஏன் தமிழ்நாட்டில் ஏன் வந்து நடிகை இல்லையா? தமிழ் நடிகை இல்லையா? ஆந்திராவில் இருக்கிற நடிகை இல்லையா? ஆந்திரா நடிகைகளும் அவங்க வந்து பல நடிகைகள் வந்து இது மாதிரியான வந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்துறாங்க. தமிழ் நடிகைகள் மட்டும்தான் வந்து சொற்பமாக இருக்குது. ஏன்னா தமிழ் நடிகைகள்லாம் செருப்பால் அடிப்பான்னு தெரியும். தமிழ் பொண்ணுனா இப்படியான ஒரு காட்சி இருக்குன்னா இதில் 1-2 இருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்ல, நடிச்சிருக்கலாம். கேரளாலேருந்து கொண்டு வந்துட்டாங்கனாக்கா வந்து பார்த்தோன்னா அவங்க வந்து adjustment பண்ணிப்பாங்க. அப்படியான ஒரு பார்வை இருக்குன்ற நான் தமிழ் சினிமா உலகத்தில் இருக்குது. இவங்கெல்லாம் ஒரு அரசியல் பின்புலத்தில் இருக்கிறாங்க சார். இவங்களை நீங்கள் தொட முடியாது. ஒரு புகார் கொடுத்தா நடவடிக்கை எடுத்துருவாங்களா? ஆனால் இனிமேல் நடக்கும். இனிமேல் எந்த நடிகனாக இருந்தாலும் அவளை ஈஸியாக வந்து தொட முடியாது. அதுக்கு கேரளா அதுக்காக நம்ம கேரளா அரசுக்கு நம்ம வந்து நன்றி பாராட்டணும். ஏன்னா இப்படியான துணிச்சலான ஒரு குழு அமைச்சதே ஒரு பெரிய சவாலான விஷயம். ஏன்னா அதில் பெரும் பல முன்னணி நடிகர். இப்போ நான் கேட்குறேன், எல்லாரும் சொல்லுவாங்க கேரளா சினிமாவில் வந்து நடிகர்களை நடிகர்களாகவே பார்ப்பார்கள் மக்கள். எஸ், நடிகர்களை நடிகர்கள். ஆனால் நடிகர்கள் நடிகைகளை எப்படி பார்த்தாங்க? விபச்சாரியாக பார்த்துருக்கலாம், அக்கா தங்கையாக பார்க்கவே இல்லை, அம்மாவா பார்க்கவே இல்லை, வயது வித்தியாசமே கிடையாது, மகளா பார்க்கவே இல்லை. நடிக்கணும்னா முதல்ல வா வந்து படு, அதுக்கப்புறம் பார்க்கலாம். திறமைக்கு வேலை கிடையாது, படுக்கைக்கு வேலை. நீங்கள் இங்கே திறமையை காட்டினா தான் அங்கே உனக்கு வந்து ஆன் ஸ்க்ரீனில் நீங்கள் திறமையை காட்டுறதுக்கு உனக்கு வாய்ப்பு, இல்லைன்னா கிடையாது. இங்கே இந்த நடிகை தான் வேணும்னு அடம் பிடிக்கிறவனா இருக்கிறான் சார், இவ தான் எனக்கு வேணும். இதில் Riyaz khan ஒருத்தன் வெளியே வந்துட்டான் தெரியுது. இன்னும் எத்தனை கான் இருக்கான் தெரியுமா? பல கான்கள் இருக்கிறானுங்க. இனிமேல் தான் ஒருத்தராக வருவான். இங்கே வந்து வயசான நடிகைகள், அதாவது வயது மூத்த நடிகைகள், மூத்த நடிகைன்னு சொல்ல முடியாது, அது வேற சீனியர் ஆர்டிஸ்ட் ஆகிடும். இங்கே வயது மூத்த நடிகைகளை என்னை இயக்குனர் என்னை வந்து
எக்ஸ்பீரியன்ஸாக மூத்த நடிகைகள் சார்.
எக்ஸ்பீரியன்ஸ்னா அனுபவம், அதாவது சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா நீண்ட காலம் நடிச்சவங்கன்னா அவங்க ஒரு மூத்த நடிகைகள். இது மாதிரியான வந்து ஒரு புகார் தெரிவிக்கும் போது அவங்க பேரை சொல்ல மாட்டீங்க, என்ன சொன்ன? இப்போ சொல்வதெல்லாம் உண்மை நிகழ்ச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த அம்மா வந்து அவங்க பேர் என்ன, லட்சுமி ராமகிருஷ்ணன்.
லக்ஷ்மி ராமன்.
அவங்க வந்து நான் கேட்டேன்னா பல பேரை உட்கார வச்சு பல குடும்பங்களை பிரித்து மேய்ஞ்சதை நம்ம பார்த்தோம். ஆனால் அவங்களுக்கு ஒரு புகார் வந்து ஒருத்தன் வந்து செக்ஷுவலாக ஒருத்தன் வந்து டார்ச்சர் கொடுத்துருக்கான்றதை அவங்க சொல்கிறாங்க. பாலியல் ரீதியாக என்னை வந்து ஒருத்தர் அப்ரோச் பண்ணாருன்னு சொல்லி அந்த இயக்குனர் பேரை சொல்லவே இல்லை. ஏன் சொன்னா என்ன, தலையை எடுத்துருவோம்னா ஏன் சொல்லல? புகார் தெரிவிக்கலாம்ல, ஏன் புகார் தெரிவிக்கல? அப்பதான் இன்னொரு நடிகை, நீங்க குறிப்பிட்ட ஒரு நடிகைகள் நீங்க இந்த இயக்குனர் தவறு பண்றான்னு நீங்க பகிரங்கமா சொன்னாதானே வந்து அடுத்த வந்து நடிகைகள் எச்சரிக்கையா இருப்பாங்க. நாங்களா புரிஞ்சுக்க முடியுமா? ஏன் புகார் தெரிவிக்கல? பாதிக்கப்பட்டா புகார் தெரிவிக்கணும் இல்ல. அப்போ நீங்க கடந்து போறீங்க. அப்ப இதுக்கு நீங்க சொல்லி பிரயோஜனம் இல்லையே. அப்ப சொன்னதோட நோக்கம் என்ன? எதுக்காக சொல்லணும்? ஒண்ணு பாதிக்கப்பட்டோம்னா இந்த பாதிக்கப்பட்ட இன்னாரால நான் பாதிக்கப்பட்ட அவன் பேரை சொல்லணும். இயக்குனர்னு சொல்றீங்க, இயக்குனர் யார் பேரை சொல்ல? புகாராவது கொடுத்தீங்களா அவன் பேர்ல? புகார் சொல்ல. அப்ப எதுக்கு நீங்க சொல்றீங்க? அப்ப நோக்கம் என்ன உங்களுக்கு? உங்க மேல ஒரு அட்டென்ஷன், நீங்க கவனிக்கப்படணுன்றது தான் உங்களுக்கு நோக்கமா இருந்திருக்கு. இப்போ இது நடவடிக்கை வந்து சரியான நடவடிக்கை. இங்க கேரளாவில் நடந்துச்சு இந்த விவகாரம், கேரளாவில் நடந்துட்டு இருக்கு. இங்க பல பேர் தமிழ் சினிமாவில் கடபாரம் மூங்கின மாதிரி இருக்கும், திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி இருக்கும். அங்கேயும் அப்படிதான், ஆந்திராலையும் அப்படிதான், கர்நாடகாலையும் அப்படிதான், பாலிவுட்லையும் அப்படிதான். இது அங்கே போய் இங்கே போய் நமக்கு வந்துடும் போல இருக்குது, நம்மளை யாராவது நம்ம பேரை சொல்லிட்டு இருப்பாங்களோ, எந்த நடிகையெல்லாம் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்கன்னு தெரியல அப்படின்றான ஒரு குழப்பத்தில் இருக்காங்க. இது வந்து ஒரு நல்ல துவக்கம். நடிகைகள் நடிகைகளாக பார்க்கப்படணும். இனி அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சார் பல பேர் வியாதியில் சிக்கிடுவாங்க சார். இந்த பொறுக்கிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வாய வைக்கல, பல இடத்துல வாய வைக்கிறானுங்க. இவனுங்கெல்லாம் பார்த்து ஒரு வியாதி கொடுத்துட்டாங்கன்னா அந்த சினிமா காப்பாத்துமா? சினிமா மார்க்கெட் இல்லைன்னா உன்னை திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க, முடிஞ்சிடுச்சு அவ்வளோதான். அதுக்கப்புறம் நீ அம்மா ரோல் கூட உன்னை கூட மாட்டான். அப்போ அவங்களுக்கு ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பாதுகாப்பு. அப்போ உடல் செக்ஸுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இப்போ இன்னைக்கு எய்ட்ஸ் போன்ற பல கொடுமையான நோய்கள் இருக்குது சார். இவன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாதுகாப்பாக பண்ணுறானா பாதுகாப்பு இல்லாமல் பண்ணுறானா எப்படி தெரியும்? இப்போ நகுல் மேலே ஒரு குற்றச்சாட்டு, 4 என்ன சொன்னான்னு சொல்லிட்டு 4 படத்தை நடிக்கலாம் அவன், தேவயானியோட தம்பி 4 படத்தை நடிக்கல, அவங்க அக்காவும் நடிக்க. நான் குறைச்சி மதிப்பில்லை சார். அவன் சொல்கிறான், ஒரு டைரக்டர் சொல்கிறான்னு கேட்டால் எனக்கு 4 என்ன சொன்னாரு பாத்தீங்களா இல்லையா? அப்போ இந்த சினிமாவில் ஒட்டுமொத்த சினிமாவில் பொறுக்கிகள் திருத்தப்படணும்னா இந்த அறிக்கை வந்து உண்மையிலே வந்து கேரள அரசை பாராட்டணும், இந்த ஜஸ்டிஸ் ஹேமாவை பாராட்டணும், இந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்த நடிகைகள் அத்தனை பேரையும் பாராட்டணும். இனிமேலாவது சினிமா நடிகைகளுக்கு வந்து வாய்ப்பு கேட்டு வரக்கூடிய புதிய நடிகைகளாக இருக்கட்டும், ஏற்கனவே நடிச்சிட்டு இருக்கிற நடிகைகளுக்கும் ஒரு பாதுகாப்பு கிடைக்கும் அப்படின்றது தான் என்னுடைய பார்வை.
நிறைய விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றிம்மா.